வணக்கம். நம்ம இப்போ போக போகிறது திரு இடைச்சுரம் ஞானபுரீஸ்வரர் கோவிலுக்கு. திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டுலேருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடம் தற்போது திருவடிசூலம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்தின் இறைவன் ஞானபுரீஸ்வரர், இடைச்சுரநாதர், இறைவி கோவர்த்தனாம்பிகை, இமயமடக்கொடி. மலைகள் சூழ்ந்த இயற்கை சூழலில் இக்கோவில் அமைந்துள்ளது. கருங்கல் கட் கட்டமைப்புடைய பழமையான திருக்கோயில் இது. கருவறை அகழி அமைப்புடையது. தொண்டை நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது இருபத்தி ஏழாவது தலமாகும். ஸ்தல விருட்சம் வில்வமரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இங்கு வந்து வழிபட்டவர்கள் அம்பாள், அப்பர், சேக்கிழார், சனற்குமாரர், கௌதம ரிஷி, பிருங்கி ரிஷி ஆகியோர். இத்திருத்தலத்தோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா, பார்வதி தேவி பசு வடிவில் பால் சொரிந்து இறைவனை வழிபட்ட தலம். வில்வ வனமாக இருந்த இந்த பகுதிக்கு மேய்ச்சலுக்கு வந்த ஒரு பசு சரியாக பாலே கொடுக்கல. இடையன் வந்து பசுவை அப்படியே கவனிச்சுட்டே வரான். ஏன் இது வந்து சரியாக பால் கொடுக்கல அப்படின்னு பார்க்கும்போது இந்த பசு வந்து புதற்குள்ளே போயிட்டு பால் சொரியறதை பார்க்குறான். ஊர் மக்களோட போய் பார்க்கும்போது தெரியுது, அங்கே சிவபெருமான் மரகதலிங்கம்மா சுயம்புவாக காட்சி கொடுத்துருக்கார். அந்த இடத்துலையே கோயில் கட்டி வழிபட்டார்கள். ஞானம் தரும் பாலை பூஜை செய்து கொண்டதால் சிவபெருமானுக்கு ஞானபுரீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்தது. சிவபெருமானே இடையன் உருவில் திருஞான சம்பந்தரை அழைத்து வந்து காட்சி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. மூலவர் மரகத பச்சைக்கல் சிவலிங்க திருமேனி சுயம்பு மூர்த்தி இவர். தீபாராதனையின் போது தீபம் மரகத மேனியில் பட்டு பிரகாசிப்பது மனதிற்கு நிறைவை தரும். இந்த தலத்து சம்பந்த தேவார பதிகம் முழுவதிலையும் மரகதலிங்கத்தின் அக அழகு புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் பிரம்மாண்டேஸ்வரர் சன்னதி இருக்குது. மூலவர் சன்னதிக்கு இருபுறமும் விநாயகர் முருகப்பெருமான காட்சி கொடுக்குறாங்க. வலமாக சுற்றி வந்தால் முதல்ல நால்வர் பிரதிஷ்டையும், அதுக்கப்புறமா விநாயகர் சன்னதியும், வள்ளி தெய்வானை உடனாகிய சுப்பிரமணியர் சன்னதியும் இருக்குது. அதற்கடுத்து பைரவர் சன்னதி இருக்குது. கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் இருக்காங்க. இந்த தலத்தில் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வது ஒரு சிறப்பம்சமாகும். தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை பிரசாதமாக வாங்கி தினமும் உட்கொண்டு வந்தால் சகலவிதமான நோய்களும் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தல பதிகத்தை பாராயணம் செய்து இறைவனை வழிபடுபவர்கள் பிணிகளின்றி வாழ்வர் என்று திருஞான சம்பந்தர் கூறியுள்ளார்.